பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷத்தில் எழில் இருக்காங்க. செழியன் வந்து ரொம்ப பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. நம்ம செழியன் கிட்ட சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு செழியன் அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. பாக்கியம் வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அம்மா, இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். செழியனுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வந்து அவனுக்கு அமைச்சு கொடுக்கணுன்றதுக்காக நீ எந்த அளவுக்கு போராடின, அதே மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கைக்காகவும் நீ எவ்வளோ போராடின. வீட்டில் இருக்காங்க எல்லாருமே எதிர்த்து கூட நீ என்னுடைய வாழ்க்கைக்காக அவ்வளோ போராடணுமான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்காக போராடுறது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா உன்னுடைய அப்பாவை விருப்பம் இல்லாத கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ வரைக்கும் நான் எவ்வளோ அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன். அந்த மாதிரி அவஸ்தை என்னுடைய பசங்களுக்கு இருக்கக்கூடாதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் இப்படி பண்ணேன். இங்கே பாரு செலியா, இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. அம்மா எனக்கு புரியுதுமா, இனி எக்காரணத்து கொண்டும் இப்படிப்பட்ட ஒரு தப்பை நான் பண்ண மாட்டேன், கண்டிப்பாக பண்ண மாட்டேன். தயவு செஞ்சு என்னை நம்புங்க, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. பை சான்ஸ் ஏதாவது சின்னதாக ஒரு இன்சிடென்ட் தெரிஞ்சால் கூட கண்டிப்பாக உன்னை நானே கொன்று போட்டுடுவேன், ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு பாக்கியா செலின் கிட்ட சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து, அம்மா முடிஞ்சதை பற்றி பேசி என்ன ஆக போகுது, இனி நடக்க போகிறத பற்றி பேசணும். இவனுடைய மாமனாரை இவன் கன்வின்ஸ் பண்ணணும், அப்போ தான் ஜெனி கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ முடியும். இல்லைனா வந்து பார்க்காத காதல்னு சொல்லிட்டு ஃபோனில் பேசுவாங்களே அந்த மாதிரி தான் பேசணும்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நினச்சி பயங்கர வருத்தத்தில் இருக்காங்க செழியன். இப்போ ஜோசப்பை சமாதானப்படுத்த செழியன் என்ன ட்ரிக் யூஸ் பண்ண போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.